ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழமொழி 400 நம்ம இது வரைக்கும் வந்து 10 பாடல்கள் பார்த்துருக்கோம். அதற்கான overview தான் இதில் பார்க்க போகிறோம். ஏன் வந்து திரும்ப பார்க்குறோம்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சில பேர் வந்து நான் ஏற்கனவே கொடுத்தது கொஞ்சம் கடினமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் சுருக்கி, மிகவும் எளிமையாக சுருக்கி வந்து அந்த பாடல் வரி ரெண்டே வரி, அதுக்கான பழமொழி, அதுக்கான மைய கருத்து என்ன, பழமொழிக்கான மீனிங் என்ன, ஷார்ட்கட்டு, இது மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி எளிமையாக கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே வந்து எளிமைப்படுத்தவே முடியாது. இதுவும் கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லைன் தான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லைன் தான் ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க. இதுவும் உங்களுக்கு கடினமாக நீங்கள் ஃபீல் பண்ணால் நீங்கள் வந்து இந்த டாப்பிக்கே ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் போகலாம். இதுக்கு மேலே என்னால் எளிமைப்படுத்த முடியாது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் பழமொழி 400 சம்மந்தமாக 3 வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த 3 வீடியோஸ் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்காங்க கண்டினியூவாக அப்படின்னா, சூரியபிரகாஷ், கவிதா, கவிதா தங்கம், இவங்க 3 பேரும் வந்து பார்த்துருக்காங்க. என்னுடைய கேள்விகளுக்கு விடையளித்திருக்காங்க. அதனால் இவங்க 3 பேருக்கும் இந்த PDF வழங்கப்படும். ஓகேவா? நீங்கள் வந்து நான் எல்லா வீடியோவிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கிட்ட படிக்கிறதுக்கு முன்னாடி PDF வாங்குறத விட படிச்சுட்டு என்னுடைய கேள்விகளுக்கு விடையளித்து விட்டு பிடிஎஃபை பெற்றுக்கொள்ளவும்னு சொல்லி நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதையும் விட்டுட்டு திருப்பி திருப்பி PDF பிடிஎஃப்னு வந்து கேட்குறீங்க. அதே சமயம் வந்து டைரெக்டாக ஓடி போய் நீங்கள் வந்து ஆன்சர் வந்து போட்டு விட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ஆவரேஜ் வியூ டியூரேஷன் தெரியும். நீங்கள் எது வரைக்கும் பார்த்துருக்கீங்க, நீங்கள் உண்மையாக பார்த்துட்டு பதிலளிக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சிருவேன். நீங்கள் வந்து எது வரைக்கும் பார்த்துருக்கீங்கங்கிறது எனக்கு தெரியும். எது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது அழகாக வீடியோவை போட்டு விட்டு கேட்டுக்கிட்டே சமைங்க. ஒரு 8 நிமிஷம் ஒதுக்க மாட்டீங்களா? ஒவ்வொருத்தவங்களும் வந்து அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், 1 மணி நேரம் போடுறாங்க. அதில் வந்து கண்டென்ட் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியாது. இது வந்து ஒரு 8 நிமிஷம் தான் இருக்குது. இந்த 8 நிமிஷம் வீடியோவை கேட்டுட்டு மொதல் நாள் கேட்கக்கூடிய வீடியோவிலேருந்து மறுநாள் கேள்வி கேட்க போகிறேன். அந்த வீடியோவிலேருந்து மறுநாள் ஆன்சர் பண்ண போகிறீங்க. கேட்டுட்டு கடைசியாக கமெண்ட் பண்ண போகிறீங்க. கமெண்ட் பண்ணிவிட்டு PDF வாங்கிக்க போகிறீங்க. இதில் என்ன கஷ்டம்? டைரெக்டாக வந்து PDF வாங்கி வச்சு மட்டும் நீங்கள் படிச்சிருவீங்களா? கண்டிப்பாக படிக்கவே மாட்டீங்க. நேரம் இல்லை, நேரம் இல்லை, எனக்கு PDF தாங்கன்னா இது என்ன வேலை பார்த்துக்கிட்டே அந்த வீடியோவை போட்டு விட்டு கேட்டுட்டு அதுக்கான ஆன்சரை பண்ணிவிட்டு PDF வாங்கிக்கோங்க. PDF மட்டும் வாங்கி வச்சுட்டு எப்படி படிப்பீங்க? என்னுடைய கருத்து என்னென்னா, படிக்கிறவங்களுக்கு PDF, அவ்வளோதான். சிம்பிளாக படிக்கிறவங்களுக்கு PDF. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து யார் வந்து நான் இன்னும் வந்து வீடியோஸ் இன்னும் கமெண்ட்ஸை போய் பார்ப்பேன், யாரும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்னன்ட்டு பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் இந்த PDF வழங்கப்படும். ஓகே, வாங்க வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து செல்லற்க சேர்ந்தார் புலம்புற செல்லாதது. இது வந்து ஜனவரி 2015, டிசம்பர் 2014, நவம்பர் 2014 தினமணி பேப்பரில் வெளிவந்த பழமொழி 400 பாடல்கள். நில்லற்க நீத்தார் நெறி. இப்பாடலடியில் இடம்பெறும் பழமொழி என்ன அப்படிங்கிறது. அதுக்கான பழமொழி வந்து ஓடுக ஊர் ஓடுமாறு அப்படிங்கிறது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, முதல் லைனில் வந்து பாடல் வரியின் மைய கருத்து இருக்கும். இரண்டாவது வரி வந்து பழமொழியினுடைய பொருள் இருக்கும். ஓகேவா? என்ன பொருள் அப்படின்னா, ஊரை தழுவி நடக்கவும், ஊருடன் ஒத்துவாள். இதுதான் வந்து பழமொழியினுடைய பொருள். ஓகேவா? இதனுடைய பாடல் வரியினுடைய மைய கருத்து என்னன்னா, தம்மை சார்ந்து இருப்பவரை பிரிந்து செல்ல வேண்டாம், துறவியர் வழி நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாடலடியினுடைய மைய கருத்து. ஓகேவா? இது எப்படி எளிமையாக நீங்கள் வந்து மனதில் நிறுத்துவது அப்படின்னா, ஊர் ஓடும் வழியில் நீயும் செல் அப்படிங்கிற ஒரு லைனை தான் மெமரி பண்ண போகிறீங்க. இதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? இதை கூட மெமரி பண்ணாமல் எனக்கு இன்னும் ஈஸியாக தாங்கன்னா எப்படி தர்றதுன்னு எனக்கு தெரியலை. ஊர் ஓடும் வழியில் நீயும் செல். அப்போது ஊர் ஓடும் அப்படின்னா இந்த ஊர் ஓடுன்னு வந்திருக்கா, நீயும் செல், இதில் வந்து செல்ல இருக்க செல்லுன்னு வந்திருக்கா. இதை வச்சு தான் நீங்கள் வந்து உங்களுடைய பழமொழியை தேர்வு செய்யுங்கன்னு நான் சொன்னேன். ஊர் ஓடும் வழி நான் ரெண்டையும் மிங்கிள் பண்ணும்போது நான் இப்படி தான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே நான் இதை வந்து எளிமைப்படுத்த முடியாது. ஓகேவா? இதை கூட படிக்கலைன்னா இந்த டாபிக் உங்களுக்கு வேண்டியதில்லை. ஊர் ஓடும் வழியில் நீயும் செல். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஓதநீர் வேலி உலகத்தார் இந்நெறி காதலர் என்பது அறிந்து அல்லால். இந்த பாடல் வரியினுடைய பழமொழி என்ன அப்படின்னா, பயின்றது வானகம் ஆகிவிடும். இதுக்கான பொருள், பழமொழியின் பொருளும் சரி மையக்கருத்தும் சரி ஒன்று தான். என்ன அப்படின்னா, நல்லொழுக்கங்களை பின்பற்றினால் வானுலக சொர்க்க வாழ்வாகி போயிடும். அதாவது உலகம் விரும்பும் ஒழுக்கம், உலகம் விரும்பும் ஒழுக்கம், நல்லொழுக்கங்களை நம்ம வந்து பின்பற்றும் போது நான் வானத்தில் சொர்க்க வாழ்வை அடைந்தது மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்னா, நல்லொழுக்கங்களை பின்பற்றினால் கடலுக்குள் செல்லாமல் வானத்திற்கு செல்வோம், சொற்குலகத்திற்கு செல்வோம். அப்போ வந்து இந்த இடத்துல ஓத நீர்னா கடல் நீர், இங்கே வானம். அப்போ வந்து கடல் நீர்னு வரும்போது உங்களுக்கு என்ன வந்துடணும்? பழமொழி வானகம்னு வந்துடணும். ஓத நீர் கடல் நீர்னு வரும்போது பழமொழி வானகம்னு வந்துடணும். அதுக்கு தான் வந்து நல்ல ஒழுக்கங்களை பின்பற்றினால் கடலுக்குள் செல்லாமல் வானத்திற்கு செல்வோம்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது மூன்றாவது பாடல், கெடுவல் எனப்பட்ட கண்ணும் தனக்கு ஓர் வடு அல்ல செய்தலே வேண்டும். இதுக்கான பழமொழி என்னன்னா, கற்றேயும் தேயாது சொல், இல்லாட்டினா கல் தேயும் தேயாது சொல்லுன்னு வரும். இப்படி சேர்த்தும் கொடுப்பாங்க, இதை பிரிச்சும் கொடுப்பாங்க. கற்றேயும் அப்படிங்கிறது கல் தேயும் தேயாது சொல். இதுக்கான பொருள் பாருங்க.
மையக்கருத்து, கெடுதலே வரக்கூடிய சூழல் இருந்தாலும் புண்படும்படி பேசக்கூடாது. அந்த பாடலினுடைய மைய கருத்து என்னன்னா, கெடுதலே வரக்கூடிய சூழல் இருந்தாலும் புண்படும்படி பேசக்கூடாது, அடுத்தவங்களை வந்து புண்படும்படி பேசக்கூடாது அப்படிங்கிறது மைய கருத்து. அதனுடைய பழமொழியினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கல் கூட காலம் செல்ல செல்ல தேய்ந்து விடும், ஆனால் ஒருவர் பேசிய சொல் வந்து மறையாது அப்படிங்கிறது தான் பழமொழியினுடைய பொருள். அப்போ வந்து யாரையும் வந்து நீங்கள் புண்படும்படி பேசக்கூடாது அப்படிங்கிறது பொருள். பாருங்க, இதை எப்படி எளிமையாக மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். கெடுதலான சொல் பேசக்கூடாது. இந்த ஒரு லைன் மனப்பாடம் பண்ணுறது உங்களுக்கு என்ன கஷ்டம்? கெடுதலான சொல் பேசக்கூடாது. அப்போது சொல்லுன்னு இங்கே வந்துடும். இங்கே கெடுதல்னு வந்தாவே உங்களுக்கு என்ன ஞாபகம்? கெடுவல்னா கெடுதல், கெடுதல்ல ஞாபகம் வந்தாலே உங்களுக்கு வந்து கெடுதலான சொல் பேசக்கூடாது. அப்போ வந்து கற்றேயும் தேயாது சொல் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்தது பாருங்க, நாலாவது பாடல். மெய்நீரர் ஆகி விரிய புகுவார்க்கும் பொய்நீரர் ஆகி பொருளை முடிப்பார்க்கும். இந்த பாடல் வரையின் பழமொழி என்ன அப்படின்னா, தம் நீரர் ஆதல் தலை அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான மைய கருத்து என்னன்னா, உண்மையாக நடந்து உயர்நிலை அடைவர். மெய்யினா உண்மை, மென்மையாக உண்மையாக நடந்து உயர்நிலை அடைவர், பொய் பேசி பொருளை முடிப்பர். எண்ணத்திற்கேற்ப நம்ம வந்து உண்மையாக நடந்துக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம பொய் பேசி தின்னுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையை வந்து இழப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எண்ணத்திற்கு ஏற்ப வாழ்வை பெறுவர் அல்லது இழப்பர். அவங்க எண்ணம் வந்து நல்லா இருந்தது, அப்படி உண்மையாக நடந்துக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். அவங்க எண்ணம் சரியில்லாமல் பொய் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கையை இழப்பாங்க. இதுதான் வந்து இந்த பாடலினுடைய மைய கருத்து. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்களுடைய தன்மையை மாறாமல் இருப்பதே சிறப்பு. இப்போ நான் வந்து உண்மை பேசக்கூடியவங்கன்னா எந்த இடத்துலையுமே நான் உண்மையை பேசணும், அப்போ தான் என்னுடைய தன்மை மாறாமல் இருப்பது தான் தலை சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் தம்நீரராதல் தலை. அப்போ என்னுடைய தலை சிறந்த பண்பு உண்மை பேசுவதுங்கிறது ஷார்ட்கட்டு. என்னுடைய தலை சிறந்த பண்பு உண்மை பேசுவது. அப்போ இது எப்படி தலை சிறந்த பண்பு, தலைனா தலை சிறந்த பண்பு, உண்மை பேசுவது மெய். அப்போ வந்து உண்மை பேசுவதுங்கிற உங்களுக்கு மைண்டுக்கு வந்துருச்சுன்னா அதுதான் நம்மளுடைய தலை சிறந்த பண்பு. அப்போ தலைங்கிற முடிகிற பழமொழி. ஓகேவா? அடுத்து பாருங்க, மறையாது இனிது உரைத்தல் மாண்பொருள் ஈதல் அரையான் அகப்படுத்து கோடல் என்னும் பாடலடியில் இடம்பெறும் பழமொழி. ஒடி எறிய தீரா பகை அப்படிங்கிறது பழமொழி. அதனுடைய பொருள் மைய கருத்து, அந்த பழமொழியின் பொருள் ஒரே இதுதான். அதாவது பாதி அழிந்தால் பகை தீராது. பகைவரை வந்து அடித்து ஒடிக்கிறதுனால பகை தீராது. அவங்களுக்கு வந்து இனிமையான இனிது எடுத்து உரைக்கணும் அல்லது நல்ல பொருள்களை வாங்கி கொடுக்கணும், முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு புரிய வைக்க பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அடித்து ஒடிக்கிறதுனால பகை வந்து தீர்ந்துராது, அவங்கள பாதி அழிக்கிறதுனால பகை தீராது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இதுக்கு வந்து ஷார்ட்கட்டு, அடித்து ஒடிக்காதே இனிமையாக பேசு பகை தீரும். அப்போ இனிது உரைத்தல் அப்படின்னதுமே உங்களுக்கு ஒடிக்காதே அப்படிங்கிற ஞாபகம் வந்துடணும். ஒடி எறிய தீரா பகை. அப்போ இதுக்கு ஒரே வரி தான், அடித்து ஒடிக்காதே இனிமையாக பேசு பகை தீரும். இதை திருப்பி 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 எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய மைண்டில் நிற்கும். அடுத்தது, எதிர்த்த பகையை இலைது ஆய போழ்தே கதித்து கலையின் முதிராது எதிர்த்து. இதுக்கான பழமொழி என்ன அப்படின்னா, தனி மரம் காடாவது இல். அதாவது தனி மரம் வந்து தோப்பாகாது. அதுக்கு மீனிங் என்னென்னா, பகைவர் தனித்து விடப்பட்டால் அந்த பகை வந்து முற்றாது, முதிராது. அதாவது இளமையிலே கொழுந்தினிலே பகையை வந்து ஆரம்பத்திலேயே பகையை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பொருள். இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்னா, தனிநபராக இருந்து என்னை எதிர்த்து பாருடா பார்க்கலாம். தனிநபராக இருந்து என்னை எதிர்த்து பாருடா பார்க்கலாம். அப்போ எதிர்த்த அப்படின்னாங்கட்டுமே நமக்கு என்ன ஞாபகம் தரணும், தனிநபராக இருந்து எதிர்த்து பார். தனிநபர் அப்படிங்கும்போது தனிமரம் காடாவதில். இது வந்து எளிமையாக ஞாபகம் வந்துடும். அடுத்தது, வெண்குடைக்கீழ் வாழும் குடிகட்கு வேந்தனும் செங்கோலன் அல்லனேல். இந்த பாடல் வரிக்கான பழமொழி, இல்லையே யானை தொடு உண்ணின் மூடும் களம் அப்படிங்கிறது. இந்த பாடலினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா, அரசனே முறை தவறினால் என்ன செய்வது அப்படிங்கிறது தான் வந்து மைய கருத்து. அரசன் வந்து நல்லாட்சி செய்யலைன்னா மக்களால் என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. அது மாதிரி வந்து யானையே வந்து உண்ணும் களத்தை உருட்ட ஆரம்பித்தால், அதுவே உருட்ட ஆரம்பித்தா அந்த பாத்திரத்தை வந்து, களம்னா பாத்திரம், அந்த பாத்திரத்தை மூடி வைக்க ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பழமொழிக்கான பொருள். ஓகேவா? இதை எப்படி எளிமையாக மனதில் நிறுத்துவது அப்படின்னா, அரசர் வெண்குடையின் கீழ் உட்கார்ந்து களத்தில் உள்ள உணவை உண்ணுவார். அரசர்னா வேந்தன், அரசர் வெண்குடையின் கீழ் உட்கார்ந்து களத்தில் உள்ள உணவை உண்ணுவார். அப்போ வெண்குடையின் கீழ்னாவே அரசர் ஞாபகம் வந்துடும். வேந்தன் அரசர் வெண்குடையின் கீழே என்ன பண்ணுவார்? களத்தில் உள்ள உணவை உண்ணுவார். அப்போ களம் உணவு ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும். அடுத்தது வந்து, தீர்ந்தேம் என கருதி தேற்றாது ஒழுகி தாம் ஊர்ந்த பரிவும் இலராகி சேர்ந்தார். இதுக்கான பழமொழி என்ன அப்படின்னா, முள நட்பின் சான் உட்கு நன்று.
பொருள் என்ன, மைய கருத்து என்ன அப்படின்னா, முழ நீளமான போலி நட்பை காட்டிலும் சான் நீளமான நம்பிக்கைக்குரிய குறுகிய, அதாவது வந்து சான் நீளம்னா என்ன அப்படின்னா நம்பிக்கைக்குரிய குறுகிய கால நட்பு, அவங்கள வந்து உள்ளத்தில் கொள்வதே நன்மை. இது வந்து நான் நேற்றுக்கே விளக்கமாக சொல்லியிருந்தேன். நாம் வந்து 10 வருட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அவங்க நம்பிக்கைக்கு உரியவங்களாக இல்லை அப்படின்னா அவங்களை வந்து விட்டு விலகுவதே நல்லது. குறுகிய கால நட்பாக இருந்தாலும் அவங்க நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தால் அவங்களை வந்து மனதில் வைத்துக்கொள்வது நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து என்ன ஷார்ட்கட்னா, முழ நீளமான போலி நட்பு தீர்ந்தது. அப்போ இப்போ தீர்ந்து விட்டது. எது தீர்ந்து விட்டது? முழ நீளமான போலி நட்பு தீர்ந்து விட்டது. அப்போ முழங்கிறத பார்த்ததுமே உங்களுக்கு வந்து அது ஞாபகம் வந்துடும். இதுக்கு மேலே வந்து இது எளிமையாக எதுவும் சொல்ல முடியாது. அடுத்து இகலின் வலியாரை எள்ளி எளியார் இகலின் எதிர்நிற்றல் ஏதம். இந்த பாடலடியில் இடம்பெறும் பழமொழி சாவாதான் முன்கை வளையும் தொடும். அதாவது இதுக்கான பொருள் மைய கருத்து என்ன அப்படின்னா, போர்ப்படை கொண்ட வலிமை உடையவனை உரிய நேரத்தில் வென்று முன்கையில் கடகமும் அணிந்து கொள்ளக்கூடும். இதான் வந்து சாவாதான் முன்கையில் வளையும் அணியும். அதை தான் அதுக்கான பொருள் வந்து முன்கையில் கடகமும் அணிந்து கொள்ளக்கூடும். அதாவது பகையை காலம் அறிந்து வெல்லுதல். நம்மக்கிட்ட வந்து போர்ப்படை இல்லாத நேரத்தில் போர்ப்படை கொண்ட வலிமையுடையவனுடன் போய் மோதக்கூடாது. அந்த நேரத்தில் ஒதுங்கி இருந்துட்டு நமக்கு எப்போ வந்து வல்லமையாக இருக்கோ, நம்ம எப்போ வந்து போர்ப்படையுடன் வலிமையாக இருக்கிறோமோ அந்த நேரத்தில் வந்து உரிய நேரத்தை பயன்படுத்தி கொண்டு பகையை மோதி நம்ம வந்து முன்கையில் கடகம் அணிந்தலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எளிமையாக எப்படி வந்து ஞாபகம் வைத்துக் கொள்வது அப்படின்னா, வலியாரை வென்றால்தான் கையில் வளையம். அப்போ இந்த இருக்குது, வலியாரை பார்த்ததுமே நமக்கு என்ன ஞாபகம் வந்துடணும்னா கையில் வளையம். வலியாரை வென்றால்தான் கையில் வளையம். அடுத்தது ஆறா சினத்தன் அறிவிலன் மற்ற அவனை மாறி ஒழுகல் தலை. இதுக்கான பழமொழி பார்த்தீங்க அப்படின்னா தெளியானை தேறல் அரிது. பாடலுக்கான மைய கருத்து, சினம் உடையவனிடமும் அறிவில்லாதவனிடமும் எத்தகைய தொடர்பும் வைத்துக்கொள்ள வேண்டாம். சினமுடையவனிடமும் அறிவில்லாதவனிடமும் நம்ம வந்து எத்தகைய தொடர்பும் வைத்துக்கொள்ள வேண்டாம். நன்றாக தெளிவுடையவனாக உள்ளவனை மட்டுமே வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஏற்றுக்கிறது நல்லது. ஆனால் அது அமைகிறது அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்வது? சினம் இல்லாதவனை காண்பது அரிது. அப்போ இந்த காலத்தில் சினம் இல்லாதவன் யாராவது இருக்காங்களா? இல்லை. அப்போ அரிது. அப்போ சினம்னாங்கட்டியுமே அரிது அப்படின்னு முடியக்கூடிய நீங்கள் பழமொழியை தேடினீங்கன்னாவே போதுமானது. இதுக்கு மேலே வந்து எளிமையாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இதுவும் கஷ்டமாக இருக்குது ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. இதுவுமே கஷ்டமாக தான் மேடம் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் பழமொழி 400 எடுக்கிறதையே ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது மேத்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகேவா? பழமொழி 400 ஸ்டாப் பண்ணிடுவேன். இதுவும் எங்களுக்கு வந்து ரொம்ப கடினமாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்னா இதை விட எனக்கு எளிமையாக வந்து எப்படி சொல்லி கொடுக்குறதுன்னு தெரியலை. இதுவும் வந்து கஷ்டமாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. பழமொழி 400 நீங்கள் நடத்துறது கடினமாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் வந்து அழகாக மேத்ஸ் நடத்த போயிடுவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதான் சொல்கிறேன், வீடியோ வந்து யாரெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக படிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து அனுப்பப்படும். நான் அதான் சொல்லிட்டேன், செலக்ட் பண்ணி 3 நபர்களையும் வந்து சொல்லிட்டேன். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 2 பேர் 3 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் பார்க்குறீங்க, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலை. நான் அதான் சொல்கிறேன், நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எண்டு வரைக்கும் பார்த்துட்டு யார் ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்க பிடிஎஃப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.